வணக்கம் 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 and welcome to PSR properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு நம்மளோட சேனலில் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எம்டி லேண்டுங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா விவசாயம்லாம் நிறையா நடந்துகிட்ருக்குது. மெயினாக இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரித்து தரேன்ட்டாங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி பிரித்து வாங்கிக்கலாம். பக்கத்துலேயே டேம் இருக்குதுங்க. அது போக விவசாயமும் நடந்துகிட்ருக்கு. தென்னை, வாழை, கொய்யா இது மாதிரியான விவசாயம் பக்கத்துலேயே நடந்திருக்கு. நிலத்தடி நீர் மட்டம்லாம் நல்லா இருக்குங்க. செம்மண் பூமி மெயினாக. இந்த இடத்த பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஃபுல்லாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்க முடியும். அப்புறம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். சரி வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 18 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக 13 ஏக்கர் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேயே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தார் ரோடு பாருங்க, இப்போ தான் புதுசாக போட்டிருக்காங்க. ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் கூட நீங்கள் வாங்கி போடலாம். பக்கத்துலேயே விவசாயம் நிறைய நடந்துகிட்ருக்குதுங்க. ஒரு ஏக்கர் 18 லட்சம், மொத்தமாக 13 ஏக்கர் இருக்குதுங்க. ஒட்டுக்கா வாங்குற மாதிரி இருந்தால் இன்னும் கூட விலை குறையலாம். இவங்க இந்த இடத்த பிரித்து தரக்க அவங்க தயாராக இருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. தேனி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா குள்ளபுரம் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே பாருங்கள், மோர்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா கூட டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகிரும். அதில் நம்பர் இருக்கும், போய் பாருங்கள். அப்புறம் நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பிஎஸ் இன்டீரியர்ஸ் அண்ட் ஒர்க் பில்டர்ஸ்ன்ட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியும் வச்சுருக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது வீடு கட்டணும் இல்லை இன்டீரியர்ஸ் ஏதாவது ரெடி பண்ணணும்னா கூட நாங்கள் பண்ணி தந்துருக்கோம். அதுவும் கம்மியான விலையில் பண்ணி தந்துட்டுருக்கோம். இது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா டைரெக்டாகவே நீங்கள் இந்த கஸ்டமர்கிட்ட பேசிக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.